இந்த அடிப்படையில இருக்கிற புணர்ச்சி விதிகள்ல நமக்கு வந்து ரொம்ப பக்கபலமா இந்த ஆரம்பத்துல இருக்கிற இந்த வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள். நம்ம மொழியில வந்து தமிழ் மொழியில ஒரு பதினெட்டு மெய்யெழுத்துகள் இருக்கு. அதை வந்து வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு மூன்று இனங்களா பிரிச்சிருக்கிறாங்க. அது நமக்கு தெரியும். கசட தபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், எரள வழல இடையினம் அப்படின்னு இந்த மூன்று வகையான பிரிவுகள் இருக்கு. இந்த பிரிவுகள்ல நமக்கு பெரும்பாலும் வந்து ஒரு நிமிடம், பெரும்பாலும் நம்ம வந்து என்ன செய்யறோம்னா மொழிக்கு முதல்ல வர எழுத்துக்கள், அதாவது ஒரு சொல்லுக்கு முதலில் வருகின்ற எழுத்துக்கள்ல இந்த மெய்யெழுத்துக்கள்ல உயிர்மெய் எழுத்துக்கள்ல நம்ம வரிசைப்படுத்தி பார்த்தோம்னா இந்த க, ச, த, ப இந்த நான்கு வகையான மெல் வல்லின எழுத்துக்களை முதலாவதாக கொண்ட சொற்கள் மொழிக்கு முதல்ல, அதாவது சொல்லினுடைய தொடக்கத்துல ஆரம்பிக்குது. எக்கச்சக்கமான ஒரு நம்ம வந்து ஒரு நூறு சதவீதமான சொற்களை கையாளுறோம் அப்படின்னா அதுல வந்து ஒரு அறுபது சதவீதத்திலிருந்து எழுபது சதவீதம் வரை இந்த வல்லினத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் நமக்கு.